உங்க தளபதி நாங்க.
உங்கள் தலைவா மீடியா. வணக்கம். தமிழகத்தின் இன்றைய ஸ்டாரான தளபதி விஜய் அவர்கள் வாரிசு திரைப்படத்தில் தளபதி அவர்கள் பாடியுள்ள ரஞ்சிதமே ரஞ்சிதமே மற்றும் தி தளபதி ஆகிய இரண்டு பாடல்களும் உலகம் முழுவதும் மக்கள் கேட்டு மகிழ்ந்து கொண்டாடி வருகின்றனர். மேலும் தளபதி படம் என்றாலே மிகவும் எனர்ஜியாக இருக்கும். அந்த வகையில் வாரிசு படத்தின் இரண்டு பாடல்களுமே எனர்ஜி இல்லாதவர்களையும் எனர்ஜி தூண்டும் விதமாக வரிகள் அமைந்துள்ளது. அதற்கு பாடலாசிரியர் விவேக் அவர்களுக்கு தலைவா மீடியா சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தளபதி விஜய் அவர்கள் உத்தரவின்படியும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் வழிகாட்டுதலின்படியும் இரண்டாம் கட்டமாக செங்கல்பட்டு, கடலூர், அரியலூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலிருந்து தளபதி அவர்கள் உத்தரவின்படியும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் வழிகாட்டுதலின்படியும் செங்கல்பட்டு, கடலூர், அரியலூர், திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட அணித் தலைவர்கள், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் என 800க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
தளபதி அவர்கள் வருகையின் போது அனைவரும் தளபதி தி தளபதி என கரகோஷம் எழுப்பினர். உற்சாகத்துடன் மாவட்ட தலைவர்களுடன் தளபதி அவர்கள் ஆலோசனைகளை கேட்டறிந்தார். பின்பு அனைவருடன் தளபதி அவர்கள் போட்டோ எடுத்துக்கொண்டு வந்திருந்த அனைவருக்கும் சுட சுட பிரியாணி வழங்கினார்கள். நன்றி அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.